Pushpa 2ல ஒரு பாட்டு இருக்கு கைஸ். 7:30க்கு ஒரு வாட்டி, 8:30க்கு ஒரு வாட்டி, 10:30க்கு ஒரு வாட்டி, கையை தொடும்போது காலை தொடும்போது ஏதோ பீலிங் வருதாம், பீலிங். இதெல்லாம் என்னடா லிரிக்கு, இது அப்படியே கெட்ட வார்த்தை தான் வருது. சரி, என்ன நடந்துச்சுன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன் வாங்க. புஷ்பானா ஃப்ளவர்னு நினைச்சியாடா, ஃபயர் அப்படின்ற அளவுக்கு பல விதமான டைலாக்கை போட்டுக்கிட்டு 7 மணிக்கு 8 மணிக்கு அந்த மாதிரியெல்லாம் ஏதோ பாட்டெலாம் வந்துச்சு. உங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ராஷ்மிகா மந்தானாலாம் பயங்கரமாக டான்ஸ் ஆடி இருந்தாங்க. புஷ்பா 2 அந்த படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்துச்சு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி பல சைடு ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள்ல 1000 கோடி வசூல். இந்தியாவில் புதுவிதமான ஒரு சாதனையை படைச்சிச்சு புஷ்பா 2 the rule அப்படின்ற இந்த படம். புஷ்பா 1 அந்த அளவுக்கு வரவேற்பை பெற்றதுக்கான காரணத்துக்காக மட்டும்தான் புஷ்பா 2ல மக்கள் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கியூரியாசிட்டியை மக்கள்கிட்ட ஏற்படுத்துச்சு. மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெயிட் பண்ணது மாதிரியே தரமான படத்தை அவங்க கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுத்ததுனால தான் 6 நாட்கள்ல 1000 கோடிக்கு மேல புதுமையான ஒரு வசூல் சாதனையை படைச்சிருக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் ஓகேடா தீரா. இப்போ என்ன பிரச்சனை? டைட்டில்லையும் தம்ப்நெயிலையும் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் அப்படின்ற ஒரு வச்சிருந்தியே, என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ண போறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. லாஸ்டா அவங்களோட மனைவி கிட்ட ஒரு முத்தம் கொடுத்துட்டு அவங்க மனைவி கிட்ட இருந்து தள்ளி போனதா ஒரு தகவல், ஒரு வீடியோ வந்து வெளியே வந்திருக்கு. இது என்ன வீடியோனா, அல்லு அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் வீடியோ மாதிரி தான் இதை பார்க்கும்போது இருக்கு. சரி, என்ன காரணத்துக்காக அவளை வந்து அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, புஷ்பா 2 அந்த படம் வந்து காலையில மார்னிங் ஷோ, அதாவது ஸ்பெஷல் ஷோ அப்ப வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் ஷோல ஹைதராபாத்ல சந்தியா அப்படின்ற ஒரு தியேட்டர்ல அல்லு அர்ஜுன் படம் பார்க்க வர்றதா வந்து தகவல் வந்து வெளியே வந்து ஸ்பெஷல் ஷோல. அப்போ அந்த தகவலை வந்து போலீஸ்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணாம, ஆக்சுவலா உங்களுக்கு தெரியும் இங்க இப்ப விஜய் அவர்கள் வந்தாலே அந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஒரு க்ரௌட் கிரியேட் ஆகும் அப்படின்னு. அதனாலே விஜய் அவர்கள் வந்து முக்கியமான நிறைய நிகழ்ச்சிகளை பங்கேற்றுக்கிறவே மாட்டாரு. அதே மாதிரி இப்ப அல்லு அர்ஜுனுக்கு வந்து அங்க வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபேன்ஸ் வந்து தகவல் வந்து தெரிய வந்து அவங்க எல்லாருமே இந்த தேட்டருக்கு வர்றாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல வந்து ஒரு 7 வயசு ஒரு குழந்தை, பட் அவங்களோட அம்மா, இவங்க 2 பேருமே வந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கிட்டாங்க. சிக்கின உடனே அந்த குழந்தைய வந்து காப்பாத்திட்டாங்க. பட் அந்த குழந்தையோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து காப்பாற்ற முடியலை, வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்ததுக்கான காரணம் முழுக்க முழுக்க அல்லு அர்ஜுன் மட்டும்தான் அப்படின்னு போலீஸ் வந்து ஒரு 2-3 வழக்குகளுக்கு கீழே அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணி இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல்லு அர்ஜுன் வந்து அந்த குழந்தையோட அம்மா இறந்ததுக்காக அந்த குடும்பத்துக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிறதாவும், இன்னும் எவ்வளவு பணம் வேணாலும் எங்களோட அந்த டீம், அதாவது புஷ்பா 2 அந்த படத்தோட டீம் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம் அப்படின்ற மாதிரி அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. என்னதான் இவ்வளோ செஞ்சாலுமே இது ரூல். புஷ்பா 2 the rule அது எப்படியோ அதே மாதிரி இந்தியாவில் ஒரு ரூல் இருக்கு. ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த பாதிப்புக்கு காரணமாக இருந்தவங்களை கண்டிப்பாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஆவாங்க. அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க. புஷ்பா 2 அந்த படம் நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் ஃபர்ஸ்ட் கீழே கமெண்ட் பண்ணிட்டு, ஒரு நடிகரை பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், ஒரு பப்ளிக்ல ஒரு குழந்தைய கூட்டிட்டு அந்த அம்மா போனது சரியான விஷயமா? ஓகே, இப்போதைக்கு அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி ஒரு 14 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க போகிறதா இப்போ ஒரு நியூஸ் வந்துச்சு. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் பாஸ் பண்ணிட்டு அந்த நியூஸை கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு, அந்த 34 வயசு நிரம்பிய அந்த ரேவதி அப்படின்ற குழந்தையோட நிலைமையை நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு படத்தை பார்க்க போகிற அந்த நேரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு குழந்தையோட அம்மா இறந்து போயிட்டாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். டாட்டா.